அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வு, இதுக்கு முன்னாடி தேர்வுகள், இனிமேல் வருங்காலம் வரப்போகிற தேர்வுகளில் TNPSC தன்னை மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, ஸ்டூடெண்ட் சைடில் நம்ம என்னென்ன மாறுதல்கள் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். முக்கியமாக TNPSC ரிலேட்டடாக இருந்து சில விஷயங்கள் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கிராமப்புறத்தில் இருந்து ஒரு மாணவர்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம் எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் இன்னைக்கு பதினோரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் எழுதியிருக்கிறதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பதிமூன்று லட்சம் பேர் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் ஆப்ஷன்டிஸ் ஆயிருக்காங்க. எக்ஸாமுக்கு லேட்டாக வந்து அலோவ் பண்ணாதவங்க இதெல்லாம் க கழிச்சது போக பதினோரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஒரு தமிழ்நாட்டில் அதிக அளவு மாணவர்கள் எழுதக்கூடிய இந்த குரூப் ஃபோர் தேர்வில் நீங்கள் உங்களோட டேட்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸாம் இருக்கிறதுலே ஹையஸ்ட் எழுதுனது அதுதான். இருபத்தி ஒரு லட்சம் பேர் சம்திங் அப்ளை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு லட்சம் பேராக அது குறைஞ்சிது. இப்போ அது பதிமூணு லட்சம் பேராக குறைஞ்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய கேள்விகளினுடைய தரம். நீங்கள் ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் என்ன குவாலிஃபிகேஷன் சொல்கிறீங்க? டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்கிறீங்களா? இல்லை டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் தரத்திற்கு மிகாமல் கேள்விகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதில் கேள்விகள் எப்படி கேட்டிருக்கிறீங்க? ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கேள்வி கூட தமிழில் உங்களுடைய பள்ளி பாடப்பத்து பகுதியிலிருந்து இல்லை. ஆனால் இங்கே மோஸ்ட்லி படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே ஸ்கூல் புக்ஸ் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறதுல அவங்க சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் படித்தாங்க. அப்புறம் கொஷின் கொஞ்சம் கஷ்டமாக கேட்குறாங்க, நாம் வேலைக்கு போகணும், அதில் நாம் தனித்துவமாக தெரியணும், நல்ல ரேங்க்கில் போகணும்னு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தாங்க. மறுபடியும் அதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி போய் நீங்கள் சிறப்பு தமிழ் போனீங்க, அந்த சிறப்பு தமிழ் படித்தாங்க. இப்போ குரூப் டூ ஏ மெயின்ஸில் ஓல்டு சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டீங்க. அதனால் இப்போ இந்த குரூப் ஃபோருக்கு ஓல்டு சிறப்பு தமிழை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாத்தையுமே படிச்சுட்டு போகும்போது அதிலிருந்து கேள்விகள் கேட்காம வேற எங்கேயோ இருந்து ஒரு கேள்விகளை கேட்டுட்டு அவங்க அதிலிருந்து எப்படி கிளியர் ஆகி மேலே வருவாங்க? ஒரு ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் ஒரு சோர்ஸ், மெயினான சோர்ஸ்னு இது வரைக்கும் மேக்ஸிமம் எக்ஸாம் வச்சுட்டீங்க. இப்போ அதுலேருந்து கண்டென்ட்டை கொடுத்து அதை கஷ்டமாக கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஃபில்டர் பண்ணீங்கன்னா ஓகே. சிலபஸ் பிரகாரம் இப்போ இன்னைக்கு யூனிட் ஒன் தமிழில் யூனிட் ஒன்ல டுவெண்ட்டி ஃபைவ் கேள்வி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி வந்திருக்கா அப்படிங்கிறது என் கேள்விக்குறியா இருக்கு.
பெயர்ச்சொல்கள் ஒரே ஒரு கேள்வி தான் இருக்கு. பிரித்தெழுதுகல ரெண்டு கேள்வி தான் இருக்கு. அ ஒலி ஒளி வேறுபாடுல மூணு கேள்வி தான் இருக்கு. எ எ எந்த அளவுக்கு கேட்டிருக்கிறீங்க இந்த இருபத்தஞ்சு கேள்விய அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. ஓகேவா? இதே மாதிரி போ போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது, மாணவர்கள் படிக்கக்கூடிய தன்மை இன்னும் அடுத்த எக்ஸாம்ஸ்ல இதிலிருந்து டவுன் ஆகும். சரியா? ஸோ ஒரு அரசு வேலை டிஎன்பிஎஸ்சி தொண்ணூறு வருடத்திற்கு மேலான பாரம்பரியம் மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதனுடைய வெளிப்படைத்தன்மை அதிகமாயிருச்சுன்னு சொல்லும் பொழுது, ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மேல்நிலைக்கு வர்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமையும் இந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ண வேண்டிய நோக்கம் என்ன? அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய இதா இருக்கு. ரெண்டாவது, இன்னைக்கு நடந்த எக்ஸாம்ஸ்லயே ஓகேவா? இப்போ ஒரு கொஷின் பேப்பர்ல ப பன்னெண்டு மேக்ஸ் கொஷின், சரிங்களா? பன்னெண்டு மேக்ஸ் கொஷின் அடுத்தடுத்து இருக்கு. கடைசியில அடுத்து பன்னெண்டு மேக்ஸ் கொஷின் இருக்கு. இப்போ இந்த இந்த கொஷின் பேப்பர் வந்த ஸ்டூடெண்ட் இந்த கொஷின் பேப்பரை அங்கங்க திருப்பிக்கிட்டு இருக்கணும்னே இல்லை. வரிசையா மேக்ஸ் இருக்கு, மேக்ஸ் போட தெரிஞ்ச ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு சால்வ் பண்ணி மேக்ஸ் போட முடியும். இதுவே ஒரு கொஷின் பேப்பர்ல ரெண்டு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு, நாலு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு, மறுபடியும் ஒரு ரெண்டு கேள்வி இருக்கு, இப்படி ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அப்போ எந்த அடிப்படையில கொஷின் பேப்பர் சஃபில் பண்ணிருக்கீங்க? இவங்களுக்கும் இவங்களுக்கும் அந்த எப்படி டைம் மேனேஜ் பண்ண முடியும்? திருப்பி திருப்பி தேடி தேடி பார்த்து அவங்க அந்த டைம் மேனேஜ் பண்ணி அவங்க போட முடியுமா? இந்த பன்னெண்டு கேள்வி ஒரே பக்கம் மேக்ஸ் இருந்து சால்வ் பண்றவரும், ரெண்டு ரெண்டு கேள்விகளை ஒவ்வொரு பக்கத்துல இருந்து மேக்ஸ் சால்வ் பண்றவரும் எப்படி சமமானவரா மாறினாரு அப்படிங்கிறதே அடி கேள்விக்குறியா இருக்கு. ஓகேவா? ரெண்டாவது, நீங்க வந்து ஒரு சில விஷயங்களை எக்ஸ்பர்ட் கமிட்டிட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க, சரிங்களா? ஒரு சில விஷயங்கள் வல்லுநர் குழுவுக்கு முன்னாடி சமர்ப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த வல்லுநர் குழுவுக்கு முன்னாடி சமர்ப்பிக்கப்படக்கூடிய கேள்விக்கு என்ன மார்க் கொடுக்குறீங்க? மார்க் என்ன தர்றீங்க? இதுக்கு வந்து மார்க்கு தரப்பட்டிருக்கா? இதுக்கு உண்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத ஃபைனல் கீ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போஸ்டிங் எடுத்ததுக்கு அப்புறம் கொடுத்து அதனால என்ன யூஸ் இருக்கு? ஒருத்தர் போஸ்டிங் எடுத்ததுக்கு அப்புறம் இதனோட ஃபைனல் கீ தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்னங்க? சரியா? சரி, ஓகே. சேலஞ்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கீ நீங்க டென்டேட்டிவ் கீ விட்டதுக்கு அப்புறம் சேலஞ்ச் பண்ணலான்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த சேலஞ்ச் பண்றவங்களுக்கு மட்டும்தான் மார்க்கா, சேலஞ்ச் பண்ணாதவங்களுக்கும் அந்த மார்க்கா அப்படிங்கிறதுல இது வரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு கிளியரான சொல்யூஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்களா? யாரு வந்து சேலஞ்ச் பண்ணணும், யாரு சேலஞ்ச் பண்ணக்கூடாது? அப்ப சேலஞ்ச் பண்ணா சேலஞ்ச் பண்றவங்க மட்டும்தான் மார்க் அப்படின்னு சொன்னா, அதே கேள்வியே சரியா போட்டிருந்து சேலஞ்ச் பண்ணாம இருந்திருந்தாரு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அப்ப இதுல என்ன ஈக்குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிற ஒண்ணு இருக்குல்ல. இதை பத்தி நீங்க என்ன கிளியரான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க? இதை ஒரு சிலருக்கு இதுல சேலஞ்ச் பண்ணணும்னே தெரியாதவங்களா இருக்காங்க. இப்ப இதுலயே ஹேண்டிகேப்பு, ஸோ அது மாதிரி பார்வையற்றோர் அது மாதிரி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அந்த மாதிரி எப்படி அப்ளை பண்ணுவாங்க? அவங்க இதெல்லாம் தெரிஞ்சு இதுக்கான கிளியரான ஸ்டேட்மெண்ட் என்ன? சரி, ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடி எக்ஸ்பர்ட் கமிட்டியில் இதுதான் கொடுத்துருக்காங்க, இதுதான் ஃபைனல் கீ, இந்த ஃபைனல் கீழ நீ இதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது, இதுக்கெல்லாம் மார்க் கொடுத்துருக்குன்னு சொல்லி ஃபைனல் கீ ரிசல்ட்டுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்? இருக்காது. ஓஎம்ஆர் ஷீட்டை ரிசல்ட் வந்து டூ இயர்ஸ் கழிச்சு ரிலீஸ் பண்றீங்க. ஒருவேளை ஒருத்தரோட ரிசல்ட்டை ஸ்டாப் பண்ணி வைக்கிறீங்க நீங்க. உங்களோட ஒரு இது ஒரு சிலருக்கெல்லாம் நடந்திருக்கு, சரியா? அப்போ அவர் வந்து அந்த அவர் நல்லாவே பண்ணி ஏன் ஸ்டாப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை ஆர்டிஐல கூட உங்களால தர முடியல. ஏன் தர மாட்டேங்கிறீங்க? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நிர்வாக குளறுபடிகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, சரியா? ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியாக டிஎன்பிஎஸ்சி அப்ரோச் பண்ண முடியல, டிஎன்பிஎஸ்சி ஈஸியாக கேள்வி கேட்டு இது எனக்கு தேவை, இது நான் அப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறத கேட்டு அவனுக்கான கேள்விகளுக்கு உண்டான பதில் கிடைக்க முடியாத நிலைமையில இருக்கு. லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவேன்னு சொன்னாரு, ஆனால் அவர் கிளியர் ஆகலை. ஆர்டிஐல போட்டு ஓஎம்ஆர் ஷீட் கேட்கும்போது தர முடியாது அப்படின்னு சொல்றீங்க, கோர்ட்ல போட்டாலும் தர முடியாதுன்னு சொல்றீங்க. நீங்க எல்லாரும் போஸ்டிங் போட்டதுக்கப்புறம் அந்த ஓஎம்ஆர் ஷீட் போட்டு அவர் நாங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணிருக்குன்னு கோர்ட்ல போட்டு அவருக்கு அவருக்கு என்ன நீதி கிடைக்கும்? சரியா? சரி, ஓகே. இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்திருக்கு, இதுதான் கீன்னு உங்களுக்கு தெரியும், தெரியும் தானே? அட்லீஸ்ட் இன்னைக்கே கூட நீங்க கீ ரிலீஸ் பண்ண வேண்டாம். பட் ஆனா உங்களுக்கு எல்லா ஓஎம்ஆர் ஷீட்டும் உங்களோட ஆஃபீஸ்க்கு வந்து சேர்றதுக்கு ஒன் ஆர் டூ டேஸ் ஆன அப்புறம் கூட டூ டேஸ்லயாச்சும் ரிலீஸ் பண்ணலாம். ஒன் வீக் எடுத்துக்கிறீங்க. இந்த ஒன் வீக்ல நீங்க ஆன்சர் கீக்கு டிஸ்கஷன் வீடியோவே கொடுக்கலாம். நீங்க டிஸ்கஷன் வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னு எக்ஸ்பர்ட் கமிட்டின்னு போட்டு ஒரு வி விஷயத்துக்கு ஆன்சரை டிஸ்கஸ் பண்ணலாம், இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட ஃபைனல் ஒப்பீனியன் கேட்குற நீங்க ஒரு கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் கீ டிஸ்கஷனே கொடுக்கலாம். இதுதான் ஆன்சரா வரும், இந்த காரணத்தின் அடிப்படையில் இது ஆன்சரா கேட்டிருக்குன்னு உங்களால கொடுக்க முடியாத ஒரு விஷயம் கிடையாது. டென்டேட்டிவ் கீன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் ஃபைனல் கீ ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு அபத்தமானது அப்படிங்கிறது தெரியலையா? ஒரு யூபிஎஸ்சி சர்வீஸ் கமிஷன் நடத்துகிற எக்ஸாம் மாதிரி ஈக்குவலாக நடத்துகிறோம், அந்த அளவுக்கு தகுதியானதாக நடத்துகிறோம்னு சொல்லும் போது இது வந்து ஒரு ஒரு விதமான தவறு அப்படிங்கிறது தெரியலையா? கொஷின் பேப்பர் ஒன் வீக் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணுறோம், அதுலேயும் மிஸ்டேக்ஸ் சொல்கிறோம், இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பர்ட் கமிட்டிகிட்ட வைக்கிறோம்னு சொல்கிறோம், ஃபைனலுக்கு ரிலீஸ் பண்ண மாட்டோம். எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா என்ன? அப்போ நீங்கள் சிலபஸ் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கொஷின் பேப்பர் சிலபஸ் இதுதான் சொல்லியிருப்பீங்க. இப்போ யூ சிலபஸ் அப்படின்னா இதுல இருந்து இவ்வளவு கேள்வி வரும். For example polity unit nine அது மாதிரி தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வரும்னு சொல்றீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கேள்வி அதுல இருந்து கேட்கணும். இப்போ தமிழ்ல யூனிட் செவன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கேட்கணும். அதுல இருந்து நீங்க அந்த அளவுக்கு கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும் போது நீங்க டிஸ்கஷன் வீடியோ போட்டீங்கன்னா தான் தெரியும் இல்லையா? ஸோ இதுவே ஒன் வீக் கழிச்சு அதையும் எக்ஸ்பர்ட் கமிட்டிட்டு வாங்கி போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றது அப்படிங்கிறது சரியான விஷயமா தெரியல. ஸோ டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதும் சரி, ஆன்சர் கீ ரிலீஸ் பண்றதுலையும் சரி, இதுல ஷஃபிளிங் தப்பா இருக்கு, மேக்ஸ் பத்தி சொன்னோம். அதை தாண்டி டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக். தமிழ் தமிழ்நாடு இப்போ ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் தமிழ் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இங்கிலீஷ் எழுதுறீங்க, எழுத முடியாதுன்னு சொல்றீங்க. அப்ப தமிழ் தமிழ்நாடு த- தமிழ்ல படிச்சவங்களுக்கான முன்னுரிமைகள், பிஎஸ்டிஎம் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய நீங்க தமிழ் டிரான்ஸ்லேஷன் தப்பு, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தான் ஃபைனல் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? சரியா? இங்க சரியான மொழிபெயர்ப்பாளர்கள் இல்லையா? அப்ப தமிழ்ல ஜெனரல் ஸ்டடிஸ் படிச்சு எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அதை தப்பு சரி அப்படின்ட்டு எப்படி புரிஞ்சுக்குவாங்க? அப்ப இங்கிலீஷ் இன்னொரு டைம் படிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கான நேரம் போகுது. அவங்க எப்படி கொஸ்டின் அப்ரோச் பண்ண முடியும்? இது எல்லாமே ஒரு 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 கேள்விக்குறிகளா இருக்கு இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ்? அப்போ எப்போ எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுருவீங்க? அஹ் ஒரு வேலைக்கு போயிட்டே படிச்சு நம்ம கிளியர் பண்ணிடலாம், ஒரு one year loss of pay போட்டு படிக்கலாம், நம்மளால கிளியர் பண்ணிட முடியும் அப்படிங்கிறது சரியா எப்படி சரியானதா இருக்கு? ஸோ இது எல்லாமே நிறைய கேள்விகள் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் வந்து பதில் வர வேண்டியது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? ஸோ தமிழ் வந்து இப்போ நீங்க இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா அப்படின்னு எல்லாம் தெரியல. டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு இன்னைக்கு வந்து ஓலைச்சுவடியிலிருந்து கேள்விகள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? படிச்சவங்களுடைய வழி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஆறு மாசம் லீவை போட்டுக்கிட்டு எப்படியாவது பாஸ் பண்ணிடலாம், ஒரு கொஷின்ல போயிடுச்சு, ரெண்டு கொஷின்ல போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப சூழ்நிலைக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வழிகள் என்ன அப்படிங்கிறது புரியும். சரிங்களா? தயவு செஞ்சு ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்ல விளையாடாதீங்க. இந்த ஸ்டாண்டர்ட் தரத்துல தான் கொஷின் பேப்பர் இருக்குன்னா அந்த ஸ்டாண்டர்ட் தரத்துல வைங்க. டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸாம்னு சொல்லிட்டு இடையில டிகிரி ஸ்டாண்டர்ட் போஸ்ட் வச்சிருக்கீங்க, அதுக்கு நோட்டிஃபிகேஷன் அதுலேயே குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்லேயே கொடுக்குறீங்க. அதனால கொஷின் பேப்பர் கஷ்டமா கொடுக்குறேன்னு சொல்ல போறீங்களா, இல்லை என்ன மாதிரியான பதில் அப்படிங்கிறதே தெரியல. சரிங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணி படிப்பாங்க? இனிமேல் படிச்சா நமக்கு படிச்ச கொஷின் வருமா அப்படிங்கிற ஒரு ஒரு மென்டாலிட்டியில படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இப்போ படிக்காம போனா கூட ஒரு ஃப்ளோக்குள்ள போட்டா போதும், இதை படிச்சுட்டு போய் எழுதணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருவாங்களோ அப்படிங்கிறது இருக்கு. சரியா? ஸோ இதெல்லாமே டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து மாத்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சரியா? நீங்க முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து தான் கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு நாங்க சொல்ல வரல. சரியா? பட் ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம்ல. இப்போ குரூப் டூனா group two standard degree standard paper அது கஷ்டமா கேட்கணும் அல்லது ஸ்டாண்டர்டா கேட்கணும். அப்போ இது ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம், இது இப்படி தான் கேட்கணும், டென்த் ஸ்டாண்டர்ட், அப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷனை மாத்துங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வரும். சரியா? ஸோ இது இது எல்லா இடத்துல இருந்து பதில் கிடைக்குமா அப்படின்னு சொன்னா கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்? ஏன்னா இதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒரு கொஸ்டின் தப்பா இருக்குன்னு கோர்ட்ல கேஸ் போடுறதுக்கு இது வரைக்கும் அந்த கோர்ட் கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு. அதுக்கான பதில் இன்னும் கிடைக்கல. இது மாதிரி ஏகப்பட்ட கேஸ்கள் நடந்திருக்கு. சரிங்களா? ஒரு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எனக்கு நான் ரிசல்ட் வரும்னு நினைச்சேன், ஆனால் மார்க் கம்மியா இருக்கு, ஓஎம்ஆர் ஷீட் கொடுங்கன்னு கேட்டால் கூட கொடுக்க முடியாத நிலைமையில டிஎன்பிஎஸ்சி இருக்கு. அப்படிங்கும்போது இது எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கு அப்படிங்கிறத கேள்விக்குறியாகும். சரிங்களா? ஸோ ஃப்ளோக்குள்ள போட்டால் தான் வேலை கிடைக்கும். அந்த நிலைக்கு மறுபடியும் கொண்டு போயிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எக்ஸாம் எழுதுனேன், நான் போய் பரீட்சை எழுதுனேன், பாஸ் பண்ணிட்டேன்னு இன்னும் எங்கள் தாத்தா காலத்தில் வேலைக்கு போனவங்களாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறவங்களா இருக்காங்க. நீ இன்னும் ரெண்டு வருஷம் படிக்கிறியா, மூணு வருஷம் படிக்கிறியான்னு. ஸோ அந்த மாதிரி கிண்டல் பண்ணுற நிலைமைக்கு ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு போயிடாதீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் உள்ள வரணும், திறமையான தகுதியான மாணவர்கள் உள்ள வரணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சூழ்நிலையில அந்த தகுதி எந்த அடிப்படையில செலக்ட் பண்ண படிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இரண்டு வருடத்துக்கு மேல உழைப்பு போடுறவரும் மூன்று மாதம் நான்கு மாதம் படிச்சுட்டு வேலைக்கு போடுறவருக்கும் ஈக்குவலா எந்த அடிப்படையில வைக்கிறீங்கன்னு தெரியல. சரிங்களா? ஸோ அதனால இன்னுமே வந்து இந்த தமிழ் தொண்ணூறு கேள்வி இருந்து இந்த டைம் எழுபது கேள்வி தான் போட முடியும், எண்பது கேள்வி தான் போட முடியும், அதனால அந்த ஆதங்கத்தில் பேசுறாங்க அப்படிங்கிறது இல்லைங்க. நீங்க பேட்டர்னை மாத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இருக்கக்கூடிய பேட்டர்ன்ல இருந்து கஷ்டமா கேள்வி கேளுங்க, ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்க ஸ்டாண்டர்டா படிச்சுட்டு வர அளவுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறது தான் எங்களோட இதா இருக்கு. இன்னமும் வெளிப்படைத்தன்மையாக்குங்க, கீயை வந்து எக்ஸ்பிளனேஷனா கொடுங்க, இல்லை இமீடியட்டா கொடுங்க. டெண்ட டென்டேட்டிவ்க்கு பதிலாக ஃபைனல் கீ இதுதான் அப்படிங்கிறத சொல்லுங்க. எக்ஸ்பர்ட் கமிட்டி சொன்னதுக்கு இதுதான் ஆன்சர்னு சொல்லுங்க. இதெல்லாம் மாத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம். சரிங்களா? இல்லை அப்படின்னா இது கிராமப்புற மாணவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும். அவங்க மறுபடியும் வந்து டிஎன்பிஎஸ்சியை வந்து நம்பகத்தன்மை இழக்கக்கூடிய சூழ்நிலை கொண்டு போகும். ஏற்கனவே லட்சக்கணக்கான வேக்கன்சி இருந்து நீங்கள் மூவாயிரம் வேக்கன்சி தான் கொடுத்துருக்கீங்கிற அப்படிங்கிற வருத்தத்திலேயே இருக்காங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி கொஷின்ஸை டஃப் பண்ணுறது, ஒரு விஷயங்கள் சொல்றது, அதுக்கு ஆப்போசிட்டாக கேள்விகள் கேட்கறது அப்படிங்கும் பொழுது அவங்க தொடக்கம் வந்து படிக்கக்கூடிய தன்மையை கேள்விக்குறியாக்கிறோம் அப்படிங்கிறது தான் நாங்கள் முன்வைக்கிறோம். இது நிறைய மாணவர்கள் கொண்டு போய் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலியமாவோ அல்லது டிஎன்பிஎஸ்சியை திரும்ப திரும்ப சொல்றது மூலியமாவோ பல நபர்கள் சொல்ற மூலியமா தான் அவங்க காதுக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறோம். இது சம்மந்தமாக நாங்கள் மெயில் போடலானும் இருக்கும். சரியா? இப்போ மற்ற மாணவர்களும் இது சம்மந்தமாக டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் போடுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. அப்போவாது அவங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? Thank you. தொடர்ந்து இம்பல்ஸ் வந்து இது மாதிரி மாணவர்களுடைய நலனுக்காக தொடர்ந்து நிற்கும், தொடர்ந்து இது மாதிரி கேள்விகள் கேட்கும். Okay, thank you.